வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Theonila Pradeep kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹெல்தியான பாதாம் பால். அது பண்ணுறதுக்கு எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாதாம் மிக்ஸ் பவுட்ரு ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கி கொடுக்குற எல்லா health drink ப்ராடக்ட்டுமே கெமிக்கல்ஸ்னால் மட்டுமே ஆனது தான். அதை குடிக்கிறனால யாருக்குமே ஹெல்த்தில் எந்த மாற்றமும் வரப்போகிறதில்ல, ஆனால் நோய்கள் தான் வரும். அதனால அந்த ட்ரிங்கை நம்ம எப்படி வீட்டிலையே ஹெல்த்தியாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணாமல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்ஸ்டன்ட் பாதாம் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான பாதாம் பால் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு பாதாம் பருப்பு, இது கூட நம்ம வந்து பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தா மட்டும் சேர்த்துருக்கேன். கால் கப் அளவு பிஸ்தா. இதுக்கு வந்து நம்ம இனிப்புக்கு சுகருக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்க்க போகிறோம். அது ஒரு ஒன் பை த்ரீ கப் அளவு. உங்கள் டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு ஏலக்காய், அரை டீஸ்பூன் குங்குமப்பூ, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த பாதாம் மிக்ஸ் பவுட்ரு செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கப் அளவு பாதாம் பருப்பு, அப்புறம் கால் கப் அளவு பிஸ்தா, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பருப்பு எதுவும் தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. பாதாமும் பிஸ்தாவும் அதிக அளவு நிறமாற்றம் அடையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சிறிதளவு நிறமாற்றம் அடைஞ்சதும் நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம்.
இப்போ இதிலிருந்து கொஞ்சம் பாதாமையும் கொஞ்சம் பிஸ்தாவையும் கார்னிஷ் பண்ணுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ணிடலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம்.
இந்த ரெசிபிக்கு நான் சுகருக்கு பதிலாக பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். அரை கப் அளவு பனங்கற்கண்டு. உங்களுக்கு வந்து பனங்கற்கண்டு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சுகர் எடுத்துக்கலாம். சுகர் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் அது வந்து ஹெல்த்துக்கு நல்லதில்லை அப்படின்றனால நான் பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். பத்து பதினஞ்சு ஏலக்காய், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு குங்குமப்பூ, இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா பவுட்ராக அரைச்சிக்குவோம். அப்புறம் வந்து நம்ம பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்து அரைப்போம். இந்த மாதிரி நல்லா பவுட்ராக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாதாமையும் பிஸ்தாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை கோர்ஸ் பவுட்ராக தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃபைன் பவுட்ராக அரைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா பாதாம்லேருந்து எண்ணெய் விட்டு அது பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதனால கோர்ஸ் பவுட்ராகவே அரைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இது கூடவே நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாதாமை பிஸ்தாவை நான் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். அதை இதோட மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம டெய்லி வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு தனியாக இதை எடுத்து போடணுன்ற அவசியம் இல்லை. அதிலிருந்தே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சூப்பரான பாதாம் மிக்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி பாதாம் பால் இதை வச்சு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாதாம் பால் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு பாலை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பாதாம் பால் மிக்ஸை வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இது சில்லுன்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பாதாம் பால் நல்லா சில்லுன்னு ரெடி ஆயிரும். நான் எடுத்திருக்க அளவுக்கு பனங்கற்கண்டோட சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அரை கப் பனங்கற்கண்டு தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் பனங்கற்கண்டு அப்படி இல்லைன்னா சுகரே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இன்னும் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குங்குமப்பூ வந்து காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குங்குமப்பூ சேர்க்க தேவையில்ல, சேர்க்காமையும் பண்ணலாம். சூப்பரான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இது மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான health drink. இந்த காலத்தில் எல்லாமே கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லேயே தான் பண்ணுறாங்க. நிறைய நம்ம இப்போ வீடியோஸ் பார்க்குறோம் யூடியூப்லேயே. அதனால இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்லாம் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்காம குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக வாழ்வாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியோனிலா பிரதீப். Thank you.